திருச்சிற்றம்பலம். குழல் ஒலி யாழொலி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம் பெருகி விழவொலி விண்ணளவும் சென்று விம்மி மிகத் திரு ஆரூரின் மழவிடையார்க்கு வழி வழியாளாய் மணம் செய் குடிப்பிறந்த பழ அடியாரொடும் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. திருப்பல்லாண்டு 9ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: வேய்ங்குழல் இசை, யாழின் இசை, கூத்தாடுதலின் ஓசை, துதித்தலின் ஓசை என்பன கூட்டமாகப் பெருகி திருவிழா நாளில் நிகழ்த்தப்படும் ஓசையோடு கூடி வானத்தளவும் சென்று பெருகி மிகுகின்ற திருவாரூரில் இளைய காளையை வாகனமாக உடைய சிவபெருமானுக்கு பரம்பரை பரம்பரையாக அடிமையாய் அத்தகைய குடும்பங்களுக்குள்ளேயே திருமணம் செய்து கொள்கின்ற அடியவர் குடும்பங்களில் பிறந்த பழ அடியாரோடும் கூடி எம் பெருமான் பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்துவோமாக. திருச்சிற்றம்பலம்.